மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற பெயரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் மக்கள் முன்பு பேசினார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சிறப்பான ஆட்சி இந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, இன்றைக்கு மக்களுக்கு ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்து என்று சொன்னால் அது அதிமுக ஆட்சி. பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சி பொற்கால ஆட்சி என்று மக்கள் பேசுகிறாங்க. அதே வேளையில் மக்களோட திமுக ஆட்சி தமிழகத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் மக்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நேற்றைய தினம் விடுதலை விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திரு தொல்மான் திரு திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்தை அவருடைய பிறந்தநாள் விழா அன்று தூய்மை பணியாளர் குறித்து ஒரு கருத்தை சொல்கிறார். அதற்கு திராவிட முன்னேற்ற கூட்டணியில திரு விடுதலை சிறுத்தையும் இடம்பெற்றிருக்கு, திரு கம்யூனிஸ்ட் கட்சியும் இடம்பெற்றிருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் அதை மறுத்திருக்கின்றார். திரு திருமாவளவன் சொன்ன கருத்து சரியல்ல அப்படி என்று அந்த கூட்டணியில் இருக்கிற கட்சியினுடைய மற்றொரு கட்சியுடைய தலைவர் திரு சண்முகம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார். திரு திருமாவளவன் அவர்களே, நீங்க எவ்வளவுதான் திமுகவுக்கு முட்டு கொடுத்தாலும் இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக வெற்றி பெறாது. எப்பொழுதும் நான் திரு திருமாவளவன் அவர்களுக்கு குறிப்பிடுவதெல்லாம், நீங்க வந்து உங்க கட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க, மக்களிடத்தில் உங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் நிறைந்த அரசாங்கமாக எல்லா துறையிலும் முறைகேடு நடந்திருக்குது. இன்றைக்கு எல்லா மக்களும் வெறுத்து போயிருக்கின்றார்கள். அரசு ஊழியர்கள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், போக்குவரத்து தொழில் போராட்டம், தூய்மை பணியாளர் போராட்டம், போராட்டம் போராட்டம் என்று தமிழ்நாடு போராட்ட களமாக மாறி இருக்குது. அதற்கு நீங்கள் துணை போக வேண்டாம். அவள் செய்கின்ற பாவத்தை நீங்கள் சுமக்க வேண்டாம் என்று மீண்டும் உங்களுக்கு அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த போலூர் சட்டமன்ற தொகுதி முழுவதும் விவசாயிகள் நிறைந்த பகுதி, விவசாய தொழிலாளி நிறைந்த பகுதி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது இந்த விவசாயிகளுக்காக ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிருக்கிறோம். இன்றைக்கு குடிமராமத்து திட்டம், ஏரி குளம் குட்டை எல்லாம் தூர்வாரப்பட்டது. விவசாயிகள் இலவசமாக வண்டல் மண்ணை அள்ளினார். பொருளோடு மண் அள்ள முடியுமா? அள்ள முடியுமா? அதுக்கு பணம் கட்டினா தான் அள்ள முடியும். திமுக கட்சிக்காரருக்கு பணம் கட்டினா தான் அந்த ஒரு லோடு மண்ணை அள்ளி விவசாயி அள்ளிட்டு போக முடியும். அப்படிப்பட்ட நிலைமை. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் மின் மோட்டர் இயக்கலாம். அது அண்ணா திமுக ஆட்சியில் கொடுத்தோம். அதையும் இப்பொழுது வந்து ஷிப்ட் முறையில அந்த விவசாயிகளுக்கு அந்த மின்சாரத்தை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, ஒரே ஐந்தாண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நம்முடைய விவசாய பெருமக்கள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் வாங்கிய பயிர்கடன் ரெண்டு முறை தள்ளுபடி செஞ்சிருவோம். ரெண்டு முறை தள்ளுபடி.
அதே போல விவசாயிகள் இயற்கை சீற்றம், புயல், வெள்ளம், வறட்சி வருகின்ற பொழுது அவருடைய பயிர் சேதமடையுது. அந்த விவசாயிகள் எல்லாம் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இணைக்கப்பட்டு அப்பொழுது சேதமடைகின்ற அந்த விவசாயிகளுக்கு, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக நிவாரண தொகையை வாங்கி கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல வறட்சியான பகுதியில் சொட்டு நீர் பாசன கருவிகள் அதிகமா நம்முடைய விவசாயிகளுக்கு வாங்கி கொடுத்தோம். ஒரு ஏக்கர் இருந்தா முழுவதும் மானியம், அதுக்கு மேல எத்தனை ஏக்கர் நிலம் இருந்தாலும் எழுபத்தஞ்சு சதவீதம் மானியம் கொடுத்தோம். அது மட்டும் விவசாய கருவிகள் வாங்க, டிராக்டர் வாங்க மானியம், பவர் டில்லர் வாங்க மானியம், உர மானியம், இப்படி பல மானியத்தை கொடுத்து விவசாயியுடைய உற்பத்தியை பெருக்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல விவசாய தொழிலாளிகள், அந்த தொழிலாளிகளுக்கு நிறைய திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். பசு வீடுகளை கொடுத்தோம், விலையில்லா கறவை மாடுகள், விலையில்லா ஆடுகள், விலையில்லா கோழி இத்தனையும் கொடுத்தது அதிமுக அரசு. உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் அவர்களுக்கு நிறைய உதவிகள் செய்யப்பட்டது. அது மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஏழை குடும்பத்தில் பிறந்த முதியோர்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் முதியோர் உதவித்தொகை சுமார் ஒரே டைம்ல அஞ்சு லட்சம் பேருக்கு அறிவிக்கப்பட்டு கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி கொரோனா காலம் இன்னைக்கு ஒரு கடுமையான சோதனையான நேரம். எனக்கு வைரஸ் காட்டிலே பரவுகின்ற ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு உலகம் முழுவதும் பல லட்சம் பேர் இந்த கொரோனா வைரஸால் உயிரிழந்திருக்காங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் சிறப்பான நிர்வாக திறமையின் காரணமாக விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். என்றைக்கு அதை அந்த கொரோனா வைரஸ் எப்படி ஒருவருக்கு தாக்கப்படும், அந்த நோயுடைய அறிகுறி எப்படி, அதோட அதுக்கு வந்தா எப்படி சிகிச்சை அளிக்க வேண்டும், அப்படி எதுவுமே தெரியாத காலத்துல கூட நம்முடைய மருத்துவர்கள், செவிலியர், மருத்துவ உதவியாளரை வைத்து திறம்பட செயல்படுத்தி இந்தியாவிலே விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிய முதல் மாநிலம் என்ற பெயரு அதிமுக அரசு எடுத்தது. இன்னைக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு கொரோனா வைரஸ் பரவல் குறித்து நாட்டினுடைய அனைத்து முதலமைச்சர்களையும் காணொலி மூலியமாக அவர் கருத்து தெரிவிக்க சொன்னார். அப்பொழுது தமிழ்நாடு சார்பாக நான் பேசிய போது மாண்புமிகு நரேந்திர மோடி பிரதமர் அவர்கள் தெரிவித்தார்கள், நாட்டிலேயே கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. இன்றைக்கு மற்ற மாநில முதலமைச்சர்களாம் தமிழ்நாடு அரசாங்கம் எப்படி கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கிறது என்பதை பார்த்து தெரிந்து அதை பின்பற்றுங்கள் என்று பாரத பிரதமர் குறிப்பிட்டார். அப்படி ஒரு திறமையான நிர்வாகம் செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்ப அப்படியா இருக்குது? எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்காத இடமே இல்ல. போதை பொருள் பல வடிவத்தில் வந்துட்டுது. இன்றைக்கு போதை சாக்லேட்டுங்கிறான். நீங்க பத்திரிகையில பார்த்தா போதை சாக்லேட்டு, ராவல்ல ஊசி, அந்த அதை வந்து திராவகம் பண்ணி அதை வந்து லிக்விட்டா பண்ணி அதுல இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்களாம். எவ்வளவு கொடுமை, நல்லா நினைச்சு பாருங்க. ஒரு திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால நாம் விலை மதிக்க முடியாத செல்வங்கள், நாம் பெற்றெடுத்த நம்ம பிள்ளைகள் கண் முன்னே சீரழியக்கூடிய காட்சி இந்த ஆட்சியில் தான் பார்க்க முடியுது. ஆக இன்றைக்கு போதைக்கு அடிமையாகிய மாணவர், இளைஞர், பொதுமக்கள் கடுமையா பாதிக்கிற பாதிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு நான் பல முறை சொல்லியாச்சு இந்த முதலமைச்சர்கிட்ட, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஒரே ஆண்டு காலத்திலே போதைப் பொருள் விற்பனை துவங்கி விட்டது. அப்பொழுதே இந்த அரசை எச்சரித்தேன். அப்பொழுது முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சோம், இந்த அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுத்தால் தான் அந்த போதைப் பொருளை தடை செய்ய முடியும் என்று தெரிவித்தேன். ஆனால் அவர்கள் அது காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. சட்டமன்றத்தில் பேசின, அறிக்கையின் வாயிலாக வெளியிட்ட, ஊடகத்தின் வாயிலாக கருத்துக்களை தெரிவித்த மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து இந்த அரசை வலியுறுத்தி வந்தோம். தமிழகத்தில் போதை நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது. இதனால் இளைஞர்கள், மாணவர், பொதுமக்கள் கடுமையாக போதை அடிமையாகி சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே அதிகமாகிவிட்டது. அதை தடுத்து நிறுத்துங்கள் என்று பல முறை சொல்லியும் அவர்கள் சரியான நடவடிக்கை எடுக்காத காரணத்தில் அண்மையில தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீங்க, இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலினே சொல்லுகிறார், போதையின் பாதையில் செல்லாதீர்கள். என்ன எல்லாம் குட்டிச்சராகி அந்த மா அந்த இளைஞர், மாணவர், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி அவர்கள் மீள முடியாத நேரத்தில் போதையின் பாதையில் செல்லாதீர்கள். யார் சொன்னது? இந்த நாட்டுடைய முதலமைச்சர். இப்படிப்பட்ட முதலமைச்சர் தேவையா? இன்னைக்கு எட்டு கோடி தமிழை எட்டு கோடி தமிழ் மக்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு முதலமைச்சரிடம் இருக்குது. ஒரு பிரச்சனை என்றால் பிரதான எதிர்க்கட்சி சொல்லுகின்ற பொழுது உடனடியாக தலையிட்டு அது என்ன நடக்குது, ஏது நடக்குது, அதை எப்படி தடுக்க வேண்டும் என்ற ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இன்றைய தினம் அவரே தொலைக்காட்சியில் வந்து போதையின் பாதையில் செல்லாது என்று சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்காது. ஆனால் அதையெல்லாம் நிராகரித்த காரணத்தினாலே தமிழகம் போதை நிறைந்த மாநிலமாக இன்றைக்கு மாறிவிட்டது. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்கள் துணையோடு அடுத்த ஆண்டு அமையும். தமிழகத்தில் போதைப் பொருளாத மாநிலமாக உருவாக்கப்படும். அதே போல இன்றைக்கு இந்த பகுதி கிராமம் நிறைந்த பகுதி, அதிகமாக கிராமத்தில் வாழுகின்ற ஏழை எளிய விவசாயி, விவசாயி தொழிலாளி, ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அரசு பள்ளியிலே தான் அதிகமாக படிக்கிறாங்க. தமிழகத்திலே நாற்பத்தி ஒரு சதவீதம் அரசு பள்ளியை படிக்கிறார்கள். சுமார் மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேர் அரசு பள்ளியை படித்து வருகிறார்கள். அவருடைய கனவு மருத்துவர் ஆக வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் வெறும் ஒன்பது பேர் தான் நீட் தேர்வுல தேர்ச்சி பெற்று மருத்துவக் கல்வி இடம் கிடைச்சது. எதிர்கட்சிகள் கோரிக்கை வைக்கல, பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி அரசு பள்ளி படித்த மாணவர்கள் அவர்களும் மருத்துவர் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டமேற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்டு அதன் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து அரசு பள்ளியில் இருக்கின்ற மாணவர்களுடைய செல்வங்களும் இன்றைய தினம் இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் அரசு பள்ளி படித்த மாணவர்கள் இந்த இடஒதுக்கீட்டில் தேர்வு செய்து மருத்துவ கல்வி படிச்சுட்டு இருக்காங்க.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் மக்கள் முன்பு பேசிய காட்சிகளை நாம் பார்த்தோம்.